ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக இந்தியா கூட்டணி வேட்பாளர் நவாஸ்கனி குமரய்யா கோவிலில் உள்ள தேர்தல் அலுவலகத்தில் தேர்தல் அறிக்கை வெளியிட்டார். உடன் முன்னாள் ஜனாதிபதி டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாமின் உதவியாளர் பொன்ராஜ், இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் மாநில பொதுச் செயலாளர் காயல்பட்டினம் முன்னாள் எம் எல் ஏ அபுபக்கர், இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் மாநில பொருளாளர் ஷாஜி, எம் எஸ் ஏ ஷாஜகான் ஆகியோர் உடனிருந்தனர்.
மூன்று மாத காலமாக நம்முடைய ஏபிஜே அப்துல் கலாம் அவருடைய அரசியல் அறிவியல் ஆலோசகராக இருந்த திரு பொன்ராஜ் சார் அவர்களோடு இணைந்து அவருடைய நம்முடைய நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட அனைத்து பகுதி பகுதிகளுடைய அனைத்து தரப்பினருடைய தேவைகளை ஆராய்ந்து எதையெல்லாம் நம்முடைய கூட்டணி ஆட்சி வந்தால் செய்ய முடியும் என்று சாதக பாதகங்களெல்லாம் ஆராய்ந்து சாத்தியக்கூறு இருக்கக்கூடிய அத்தனை தேர்தல் அறிக்கையும் இதில் சமர்ப்பிக்கின்றோம். நம்முடைய பொன்ராஜ் சார் அவர்கள் கிட்டத்தட்ட மூன்று மாத காலமாக இந்த தேர்தல் அறிக்கையை ஆராய்ந்து அவரோடு இணைந்து நானும் அதை தயார் செய்திருக்கின்றோம்.
கேப்சர் கரெக்டாக
அது உங்களுக்கு சொன்ன சொந்த நிதியிலிருந்து இப்போது ஏற்கனவே கல்வி உதவித்தொகை வழங்கு வழங்கப்படுகின்றது. அது வரக்கூடிய காலங்களிலும் வருடத்திற்கு எழுநூறுக்கு குறையாமல் எழுநூறுக்கு அதிகப்பட்ட மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்படுகிறது. விவசாயம், தொழில்துறை மற்றும் சேவைத்துறையிலே பல திட்டங்களை கொண்டு வந்து அரசு மற்றும் தனியார் பங்களிப்போடு வேலையின்மை பிரச்சனையை தீர்க்க முழு முயற்சி எடுத்திருக்கிறோம். நூறு நாள் வேலை திட்டம்.